அடுத்ததாக நமது மாண்பிற்குரிய ஷேഖுனா அவர்கள் தங்களுடைய நசீஹத்தை செய்து அதற்கு பின்னால் இஜாசத் கொடுக்க இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف رسل الله وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்கும் பெரு மதிப்புக்கும் உரிய சாதாத்துமார்களே, உலமா பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் ஏ லெவல் முதல் F தளம் முடித்தவங்களுக்குள்ள ஒரு மாநாடு தான் நடந்துட்டு இருக்கு. அல்லாஹு நம்மளுடைய இந்த சேரலும் பிரியலும் அல்லாஹ் இடத்தில் கபூலாய ஒரு அமலாய் அல்லாஹு சேர்க்குவானாக. நாம் தெரிந்தும் தெரியாமையும் செய்த எல்லா பாவங்களுக்கும் அல்லாஹு மாப்பு நல்வானாக. நமதுடைய குடும்பத்திலிருந்து யார் யார் வஃபாத்தாகி போயிருக்குமோ அவங்களுக்கும் நமக்கும் அல்லாஹு மகஃபிரத்தும் மர்ஹமத்தும் அல்லாஹு செய்வானாக. நமதுடைய நிறைய நோக்கங்கள், அந்த நோக்கங்களெல்லாம் அல்லாஹு நிறைவேற்றி தருவானாக. முக்கியமாய் இந்த ஆத்மீய வைத்தியம், இந்த அஸ்மா வேலை பண்ணனவங்களான நமக்கு ரொம்ப கவனமாய் நம்ம படிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்முடைய ஈமான் காமிலான ஒரு ஈமான் நமக்கு நிற்கணும். அப்போ தான் இந்த அமலினுடைய உயிர் பரிபூர்ணமாய் நம்ம ஈமான் நமக்கு இருந்தால் தான் நமக்கு இந்த இல்மில் முன்னேற முடியும். நிறைய அமலுகள் நம்ம பண்ணும்போது அதில் ஒரு நம்பிக்கை அதில் நமக்கு வேணும். நம்மளைய வழி கெடுத்துவதற்கு இபிலீஸ் லஅனத்துல்லாஹி அலைஹி, இபிலீஸை பற்றியே குர்ஆனில் சொல்லப்பட்டது, ஹுவ அதுவும் முபீன், நம்மளுடைய பெரிய எதிரி என்று அல்லாஹு ஓப்பனாய் சொல்லி, எந்தெந்த வழியில் அந்த எதிரி வருமோ என்று சொல்ல முடியல. ஒரு சின்ன ஒரு சம்பவம் மட்டும் சொல்லி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இஜாசத்து கொடுக்குறோம்.
சூரத்துல் பக்ராயிலே 102-ஆமത്തെ ஆயத்து. அந்த ஆயத்து வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான வமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்-நாஸ ஸிஹ்ரா இலா ஆஹிரில் ஆயா. அந்த ஆயத்து 102-ஆமത്തെ வசனம். அந்த வசனத்தினுடைய தஃப்சீர் எடுத்து பார்த்தா அதில் ஒரு பெரிய சம்பவம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. வானலோகத்து மலாய்க்கத்துகள் இப்படி சொல்றது, இந்த பூமியில ஒவ்வொரு மனிதரும் இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்கு, ஏன் இப்படி தப்பு பண்றோம், இவங்களை என்ன இப்படி எல்லாம் ஆகுது, என்னென்ன நியமத்து அவங்களுக்கு கொடுத்து ஏன் இப்படி தப்பு பண்றதுன்னு சொல்லிட்டே இருக்கும். அல்லாஹ் அவரிடத்தில் என்ன சொன்னாரு, அவங்களுக்கு கொடுத்தா ஒரு நிலைமை, உங்களுக்கு கொடுத்தா நீங்களும் அது மாதிரி பண்ணுவார். ஆனால் உங்களை மஅசூமு என்ற ஒரு நிலைமையில் நம்ம வச்சதுனால உங்களுக்கு அந்த விஷயம் வேறதில்லை. அப்போது மலக்குகள் சொன்னார், அப்படி இருந்தால் நாங்கள் கொஞ்சம் பூமியில் போய் பார்க்கலாமே. சரி, அப்போ போக்க தேவை இருந்தவங்க போங்கோ, நானாய் உங்களை யாரையும் அனுப்புறதில்லை, உங்களுக்கு அப்படி தேவை உள்ளவங்க போங்க சொன்னேன். 3 பேரும் ரெடி ஆகிட்டான் பூமிக்கு போகிறதுக்கு. நாங்கள் ஒரு 3 பேர் போகிறோம். ஹாரூத்து மாரூத்து இன்னொருத்தர், அது சுரியானி மொழியில் தான் ஹாரூத்து மாரூத்து அவரோட பேர். அவரும் வேறொரு மலக்கு. 3 பேர் சொன்னார், நாங்கள் போவோம். நாங்கள் போய் அந்த பூமியில் போய் பார்த்து அவங்கள மாதிரி வசிக்கும்போ உன்னை நாங்கள் மறக்க மாட்டேன், உனக்கு நாங்கள் இபாதத்து பண்ணுவோம் எல்லாம் சொல்லி ஓகே ஆகிட்டா போயிட்டார். 3 பேரும் அப்படியே போய் இறங்கினது பாபிலோன் என்ற இடத்துல. அந்த இடத்துல குர்ஆன்ல இருக்கு அந்த சம்பவம். இந்த இதனுடைய தாரீஹு பார்க்கும்போது இந்த சபபுன் நுசூலும் அது மாதிரி இதனுடைய சரித்திரங்கள் எல்லாம் தஃப்சீர்கள் பார்த்தா இந்த ஸ்டோரி தெரியும். அப்போ அப்படி போன உடனே அவர் இந்த இத்ரீஸ் நபி அலைஹிஸ்ஸலாமுக்கு எப்படி பதவி கிடைச்சோ அந்த பதவியிலெல்லாம் நல்லபடியிலே கொஞ்சம் நாளுகள், ஒரு 3-4 நாளுகள் எல்லாம் முடிஞ்சப்போ கொஞ்சம் அதுக்கப்புறம் ஒரு பொம்பளை வந்துட்டேன். பொம்பளை அவளை கேஸ் என்ன, அவளுக்கு வந்து கொஞ்சம் வைத்தியம் பண்ணணும், புருஷனும் பொண்டாட்டிக்குள்ள சண்டை. அப்போ அது சரி பண்ணுறதுக்கு தான் வந்தது. அப்போ சரி நாங்களெல்லாம் சரி பண்ணி தரேன் சொல்லி அது சரி பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் சரி பண்ணி கொடுத்த பிறகு இந்த பொம்பளையுடைய அழகு பார்த்தப்போ இவங்க மனசுக்குள்ள ஒரு வித்தியாசம் வந்துச்சு. நாங்கள் நல்லவராய் வசிக்கலாம் சொல்லி வந்தவர் பூமிக்குள்ள வந்து பூமியோட காற்று, பூமியோட தண்ணி, பூமியோட வெளிச்சம் எல்லாம் இவங்களுக்கு வந்த டைமில் இவங்களுக்கு ஒரு சேஞ்ச் வந்துட்டேன்.
சேஞ்சு வந்தப்போ இவர் அந்த பொண்ணுக்கிட்டே ஓப்பன் ஆகி சொல்லிட்டேன், எங்களுக்கு மனசுக்கு தாங்க முடியல, உன் கூட அப்படி எங்களுக்கு தொடர்பு வேணும் என்று சொன்னேன். அவர் சொன்ன, எனக்கு ஒரு கணவர் இருக்குது, ஒரு ஜௌஜ் இருக்குது, அந்த ஜௌஜு இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் பண்ண முடியாது சொன்னேன். அப்போது அந்த சௌஜினை உங்களால் கொல்ல முடிஞ்சால் பார்த்துடலாம், கத்தில். அப்போ கூட இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு மலக்கு சொன்னார், நான் நிற்க மாட்டேன். அவர் போயிட்டார். 3 மலக்கில் ஒருத்தர் மேலே ஏறிட்டார். ஹாரூத்தும் மாரூத்தும் கடைசி எந்த ஆயிட்டாரு, அவங்க வந்து அந்த கணவரை கொலை பண்ணிட்டார். அப்போ ஒரு பாவம் பண்ணிட்டார். அல்லாஹு சொல்லியிருக்கு 4 விஷயங்கள்: கத்தில் பண்ணக்கூடாது, தண்ணி போடக்கூடாது, ஷிர்கு பண்ணக்கூடாது, மற்ற ஹராமான விஷயங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது. இப்படி 4 வசியத்தில் தான் வந்தது. அதிலே முதலிலே அவர் இந்த கொலை பண்ண விஷயத்தில் அந்த கொந்தாத்தானே இது பண்ண முடியும். இப்போ அவரே கொலை பண்ணிட்டார். ரெண்டாவது அந்த பொம்பளை சொன்னேன், இனி எனக்கு ஒரு விஷயம் கூடி பாக்கி இருக்குது, நான் வணங்கக்கூடியதுன்னு நீங்கள் சுஜூது பண்ணணும் அப்படி கேட்டார். அப்போது அது இப்போ எங்களால் கொஞ்சம் முடியாது சொல்லிட்டு. அப்புறம் அடுத்தது, எனக்கு உங்கள் கூட ஜாயிண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டால் தான் ஜாயிண்ட் ஆக முடியும். அது கேட்கும்போது சரி அப்படி இருந்தால் ஜாயிண்ட் ஆகிறதுக்கு தானே சேர்ந்து போடலாம் சொல்லி சரக்கு போடுறதுக்கு எல்லாரும் கூட சேர்ந்து சரக்கு போடுறதுக்கு வந்துட்ட. சுருக்கமாய் சொன்னால் அங்கே தண்ணியும் போட்டுட்டாரு, அந்த சனமினை வந்து சுஜூதும் பண்ணிட்டாரு, கொலையும் பண்ணிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. கடைசியில் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து வானத்துக்கு போகக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரமும் சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த பொண்ணு அப்படியே போயிட்டாரு. ஹதீஸில் சொல்லுது, மசஹா அந்த பொண்ணை கோலம் மாற்றி அந்த பொண்ணு ஜஹரா என்ற பேரில், நம்ம படிச்சிருக்கு ஜஹரா சொல்லி ஒரு நட்சத்திரம், அந்த பேரில் அதனை ஆக்கிவிட்டு என்று அந்த குர்ஆன் ஆயத்தினுடைய தாரீகிலே அதனுடைய தப்சீருகளிலே முஃபஸ்ஸிரீங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அதில் படிக்க வேண்டிய ஒரு பாடம், ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மாதிரி நிறைய பெண்கள் நம்ம இடத்துல வருவார், எல்லாம் பண்ணுவார். அப்போது நம்மளுடைய கல்புக்கு ஒரு சாஞ்சாட்டம் வந்திருந்தால் நம்ம படித்த எல்லா ILMUL ASRAR முழுவும் முடிய போகும் எப்படி ஒரு பாடம் அந்த சரித்திரத்துக்குள்ளே இருக்கு. அதனால் வந்து நம்ம சதா டைமும் எப்படி நம்ம ஈமான் புடுங்கிறதுக்கு லஅனத்தாக்கப்பட்ட இப்லீஸ் லஅனத்துல்லாஹி அலைஹி பல வழியிலும் வந்துட்டு இருக்கு.
நம்ம கல்புக்குள்ள யானையோட தும்பி மாதிரி ஒரு தும்பி இருக்குது ஷைத்தானுக்கு. அது போடும், எப்போ போடும். லெஃப்ட் சைடில் உட்காந்து அது கல்புக்குள்ளே போடும். போட்டு இப்படியே பெனையுவார் கல்புக்குள்ளே. நம்ம கல்புக்குள்ளே பெனையும்பத்தான் நமக்கு பல சிந்தனைகள் வருது. தப்பாக என்னென்ன பண்ணுமோ அந்த சிந்தனைகள் எல்லாம் பெனையும் போது வரும். அப்போ வரும்போ என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும். அந்த இன்ஜெக்ஷன் லா இலாஹ இல்லல்லா எന്ന கலிமத்து தௌஹீது தான். எஃப் லெவல் முடித்தவங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாவோட ஓத கொடுக்கக்கூடிய ஒரு 7 விஷயங்கள் கொடுத்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய விளக்கங்கள் கொடுக்கல, கொடுத்துடும். எஃப் லெவல் கம்ப்ளீட் முடித்தவங்களுக்கு அதனுடைய விளக்கங்கள் கொடுக்கும். அப்போது அந்த சரியான முறையில் நம்ம கல்வியில் இருக்கக்கூடிய அம்மாரத்து, லவ்வாமத்து, முல்ஹிமத்து போன்ற விஷயங்களெல்லாம் கல்பு சுத்தமாய் கல்பு ஒரு ஸ்படிகம் மாதிரி சுத்தமான நிலைமையில் ஆகும்போ நமக்கு இந்த தகுடுகளொன்னும் எழுதாமே நம்ம வாயால் சொன்னாலே அது பலிச்சிடும். அந்த நிலைமைக்கு வரும். அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. இப்போ நிறைய உலமாக்களுக்கு வரணும் பிரச்சனை தெரியலே சொல்லி அதுக்கு சில இஜாசத்துகள் எல்லாம் கொடுத்து இப்படி ஓதணும் இப்படி ஓதணும், அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ இன்ஷா அல்லாஹ் எனக்கு என்னுடைய ஒரு ஷேഖிலிருந்து அனுமதி இப்போது கிடைச்சதுனால வந்து உங்களுக்கு ஒரு இல்மு கத்தி கொடுக்குறோம். இல்மு ரம்லு அது ரெண்டு இருக்குது. ஹிசாபு ரம்லு அது ஹராமு தான், நட்சத்திரத்தினோடு சேர்ந்தது. ஹிசாபு ரம்லு சொல்லி ஒன்று இருக்குது. ஹிசாபு ரம்லில் வந்து 16 ஷக்கிலுகள் இப்படியே டோட்டு டோட்டு நுக்தா போட்டு அப்படி ஒரு 4 லைனு போடும். அப்புறம் 4 லைனு போட்டு எடுக்கக்கூடிய ஒரு கணக்கு 16 ஷக்கிலுகள் படித்தா போதும். ஒருத்தர் வந்தால் அவரோட பிரச்சனை என்ன, அது என்ன காரணம், என்ன பண்ணினால் பரிகாரம், இப்படி படிக்கக்கூடிய ஒரு இல்மு எஃப் லெவல் முடித்தவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுக்கும் இல்மு ரம்லு. அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. அப்படி நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியது இருக்கு. இந்த இல்மு என்றது ஒரு பஹர், பெரிய ஒரு பஹர். ILMUL ASRAR என்றது பெரிய ஒரு பஹர். நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியது இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் எனக்கு தெரிஞ்சது. இப்போ நான் ஒரு 40 வருஷம் இதுக்காக வந்து போய் கிடைச்சதிலே ஒரு வருஷம் படித்தது கூடி உங்களுக்கு கொடுக்கவில்லை. ஒரு வருஷம் நான் படித்தது கூடி உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. அப்போ நீங்கள் எனக்கு ஆஃபியத்துக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கோ. அல்லாஹோட தோஃபீக் இருந்தால் எல்லா இல்மும் படித்து நல்ல ஒரு விதமான இது இன்ஷா அல்லாஹ் ஷேഖுனாவோட கபரடத்தில் போனவங்களை பலருக்கும் கனவில் அவரை காமிக்கப்பட்டிருக்கும்.
பல ஹசரத்துமாரும் அங்கிருந்து போய் இப்போ சமீபத்தில் யாரோ ஒருத்தர் மாநாடுக்கு முன்னாடி அங்கே போய் திருப்பி வர்றதுக்குள்ள அவர் ஃபோன் அடித்தார், இப்படி பார்த்துருக்கு இப்படி பார்த்துருக்கு என்று. அது மாதிரி நம்ம அட்மின் அப்துல் வாஹினாவுக்கும் பல விதமான முறையில் ஷேഖுனாவை காணிச்சது. ஹிபத்துல்லாஹில் புகாரி என்றது என்னுடைய ஷேഖு பெரிய ஆலிம் முஃப்தி, 4 மஸ்ஹபிலும் ஃபத்வா கொடுக்கறதுக்குள்ள இல்மி இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் முஃப்தி என்று சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு முஃப்தியோட இல்மி இருக்கக்கூடியது. அவரே சந்தித்தவர் ஷேഖுனா AP Abubakar Musliyar, Shamsul Ulama EK Abubakar Musliyar, பெரிய பெரிய உலமாக்களெல்லாம் சந்திச்சிருக்கு. அவர் இல்மில் மட்டுமில்லை, அவரோட மகாரத்து அவர் வந்த வழி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரையில் வந்த வழி. போனவங்களுக்கு தெரியும், அவருடைய தகப்பன் ஃபேமிலி எல்லாமே ஒரு 15 கபர் ஒரு பக்கத்திலே இருக்குது. இந்தியாவில் முதல் முதலாയി சும்மினுடைய விஷக்கடியுடைய இஜாசத்து இந்த இந்தியாவில் கொண்டு வந்தவர் இந்த ஷேഖனுடைய கூட்டத்தில் பட்ட ஒரு ஷேഖ്, அவருடைய தகப்பனாரில் பட்டவர். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சும்மனுடைய இஜாசத்து கொடுக்கும். ஆனால் சும்மனுடைய இஜாசத்து கொடுக்குമ്പോൾ நீங்களும் ஒருத்தருக்கு சும்மு மந்திரிச்சு கொடுக்குമ്പോൾ ஒரு காசு வாங்கி கொடுக்கணும். முதலிலே காசு வாங்கணும். அது எவ்வளோ காசாக இருந்தாலும் இல்லை, அது வாங்கி சும்மா மந்திரிச்சு கொடுக்கணும், உப்பு போட்டு கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் உப்பு போடுന്നതിனுடைய மசாலா, அதனுடைய ஹுக்குமு ஹதீஸினுடைய அடிப்படையிலெல்லாம் நம்ம குரூப்பில் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் கொடுத்துரும். அப்போது இன்னைக்கு அந்த ஒரு இஜாசத்தை எல்லோருக்கும் கொடுக்குறோம். இந்த சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்கும் சும்மனுடைய இஜாசத்து கொடுக்கும். முதலிலே வாங்கினவங்களுக்கும் வாங்கலை, அவங்களும் ஒரு 10 ரூபா கொடுத்தா கூடி இஜாசத்து கிடச்சிடும் இன்ஷா அல்லாஹ். அப்போது இன்ஷா அல்லாஹ் அது எல்லாருக்கும் கொடுக்க போகுது. அப்படி நம்ம அந்த ILMUL ASRAR என்ற இல்மு நிறைய இந்த இல்முகள் கத்திட்டு இருக்கு. ஆனால் இது மாதிரி அடிப்படை கிளியராகி அதனுடைய எல்லா தலீலுகளோடு கூடி படிக்கக்கூடிய ஒரு தலம் இல்லவே இல்லை. நான் நிறைய இடங்களை விசாரிச்சுட்டேன். கேரளாவில் நிறைய உலமாக்கள் கத்தி கொடுக்குது, விசாரிச்சுட்டேன். இந்த 5 களம் வரைக்கும் தான் அவங்க கையில், அவங்க கத்தி கொடுக்கணவங்களுக்கு 5 கூடி இல்லை 4 வரைக்கும் தான் 4 அனாசிரனுடைய களங்களும் கொடுக்குது. நம்ம 10 களத்துக்கும் 4 அனாசிர் கத்தி கொடுக்குது. அது மாதிரி வஸ்துகாலியாய எல்லா களங்களுக்கும் அனாசிர் கத்தி கொடுக்குது. அது 3 இல்லை, 5 இல்லை, 7 இல்லை, 9 இல்லை, அதுக்கு எல்லாத்துக்கும் அதனுடைய 4 முறையும் நம்ம கத்தி கொடுக்குது. கேரளத்தில் ஒருத்தரும் அது கற்றுக் கிடைக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லை, இது நான் நேரடி என்னுடைய ஷேഖிலிருந்து கிடைத்ததும் சில விஷயங்களுக்கு எனக்கு ஷேഖிலிருந்து சில இது இன்ஃபர்மேஷன் கிடைச்சும் இன்ஷா அல்லாஹ் கொடுத்துட்டு இருக்கு. அப்போ ஒரு சரியான ரூட்டில் நம்ம போயிட்டு இருக்கு. அப்போது இது வந்து நம்ம கேரளாவிலெல்லாம் இப்போ ஏ லெவல் படிக்கிறது பழைய காலത്തൊക്കെ ஒரு கொரோனாக்கு முந்தி 12,500 ரூபா ஒரு ஏ தளம் படிக்கிறதுக்கு இருந்துச்சு. இப்போ இப்படி தெரியல, நம்ம அந்த மாதிரி ஒன்றும் வாங்குறது இல்லை. இந்த விஷயத்தில் ILMUL ASRAR நிறைய செலவினங்கள் பல விஷயத்திலும் இருக்குது. இந்த பிடிஎஃப், நமதுடைய பிடிஎஃப் மாதிரி யாருக்கும் பிடிஎஃப் இல்லை. நமதோட பிடிஎஃப் மாதிரி அவ்வளோ ஒரு கிளாரிட்டியான முறையில் ஒரு பாடங்களும் ஒரு லெசனும் ஒரு சிலபஸும் யாருக்கும் இல்லை. அதான் ஆனதெல்லாம் ILMUL ASRARுடைய ஹுசூசியத்து தான். அல்ஹம்துலில்லாஹ், எத்தனையோ உலமாக்கள் கணக்கெடுத்து பார்த்தால் 4700 பேர் தமிழ் மொழியிலே படித்தவங்கள் இருக்குது. 4700 உலமாக்கள். அது மாதிரி இப்போ உருது மொழியிலும் இப்போ நிறைய அந்த பட்டாணிஸ் எல்லாம் உருது மொழியிலும் படிச்சுட்டு இருக்கு. அது மாதிரி இலங்கையில் அவங்களும் படிச்சிருப்பாங்க. அவங்கள இந்த ஏத்தளம் இந்த வருடத்திலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாகி தனியே ஆரம்பிச்சிருக்கு, மற்றெல்லாம் ஜாயிண்ட் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கு. அப்போ என்னென்னா அவங்களுக்கும் நமக்கும் வந்து பல விஷயத்திலும் பெரிய வித்தியாசங்கள் இருக்குது, காசு விஷயத்திலும். அப்போ நம்ம ரெண்டு விதமான காசுகளெல்லாம் சொல்லும்போது ஒரு சங்கடம் ஆகுது. சிலர் சொல்லு இதே காசு அங்கேயும் வாங்கணும்னு அங்கே காசு உள்ளவர் சொல்லுவார், அங்கே வாங்கினா பெரிய செலவு தான் அங்கே கொடுக்கணும். அப்போ எப்படி ஆகட்டும் அவங்களுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் ஒரு நிலைமை பண்ணுவார். அப்போ சுருக்கமாகி சொன்னால் இந்த இல்மு வேறொரு இடத்துக்கு போகணும் என்று இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரும் நினைக்கணும், இந்த இல்மு எனக்கு தெரிஞ்ச நான் ஒரு 5 பேரை சேர்க்கலாம், நான் ஒரு 2 பேரை சேர்க்கலாம், அப்படி ஒரு நிய்யத்து இருந்தால் தான் இந்த இல்மு பரத முடியும். அல்லாமல் இருந்தால் இந்த இல்மு இதோடு கூடி முடியும். அப்படி வரக்கூடாது. இந்த இல்மு வந்து கியாமத்து வரைக்கும் இந்த இல்மு வேணும். இந்த கியாமத்து நிலைக்கும் இந்த இல்மு இல்லாமல் இருந்தால் நம்ம மனிதராகுனா மக்கள் வந்து ஷிர்கு குஃப்ரிக்கு போவதற்கு ஒரு சபபு நம்மளு கூடி ஆயிடும். அல்லாஹ் அதிலிருந்து பாதுகாப்பு செய்வானாக. சரியான முறையில் போகிறதுக்குள்ள எல்லா தௌஃபீக்கும் அல்லாஹ் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த இஜாசத்து கொடுக்கும்போது இதில் இந்த எழுத்தாணிக்கு புக் பண்ணவங்களுக்கு இந்த எழுத்தாணி வந்திருக்கு. இந்த எழுத்தாணி வந்து இந்த சூரத்து கலமிலே இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி அல்லம பில் கலமி என்றுள்ள ஒரு இஜாசத்து இருக்குது. அது இந்த கலமை யார் யார் வாங்குமோ அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இன்ஷா அல்லாஹ் பப்ளிக்காகி அது நான் கொடுத்துரும். அவர் இன்ஷா அல்லாஹ் அது பண்ணி தான் இது இஸ்திஅமால் பண்ணணும். என்னோட கையால் இது கொடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கும். அது கூடாமல் எல்லோருக்கும் நம்ம சாதா கலம், அதுக்கு ஒன்றும் காசு பீஸும் உடைக்க வேண்டாம். அது முக்கி எழுதுறதுக்கெல்லாம் ஒரு மஷி இருக்குது.
அரபு மஷி சப்ளை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அது கூடி உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஏற்பாடு பண்ணும். அது சாதா கலமு தான், நம்ம பிளேட்டு எழுதுறது இதுக்கெல்லாம். அப்போது சாதா ஒரு கலமு அதெல்லாம் இலவசமாக உங்களுக்கு கொடுத்துரும். இது நம்ம அந்த மஷியில் இப்படியே முக்கி, அரபு மஷியில் முக்கி இப்படி பிளேட்டில் எழுதுறது. ஆனால் எழுத்தில் வந்து பெரிய ஃபாய்தை இருக்குது. நம்ம அதனோட சீக்ரெட்டு யாருக்கும் தெரியல. நம்ம தகுடு எழுதுனா தான் பலன் கிடைக்கும்னு நினைப்பார். ஆனால் பெரிய ஃபாய்தை கிடைக்கக்கூடியதான் பிளேட்டில் எழுதி பீஞ்சானில் எழுதி கொடுக்கக்கூடியது. அப்போ அதனுடைய இஜாசத்தோடு கூடி அது கொடுக்கப்படும், அது எழுத வேண்டிய இது கொடுக்கப்படும். இனி செப்பரேட் ஆகிட்டு சஃபரான் ஒரு மஷி இப்போ இறங்கியிருக்கு. ஒரு வாரத்துக்கு முந்தி தான் அந்த மஷி கிடச்சிருக்கு. அது வந்து சாதா பேனையில் ஊற்றி நைஸு பேப்பரில் இப்படி எழுதுனா சூப்பராக எழுத முடியக்கூடிய ஒரு மஷி. இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் அப்துல் வாஹித் மௌலானா அது சம்பந்தமாய் தகவல் கொடுக்கும். அதெல்லாம் உங்கள் கைகளிலே வந்து சேர்றதுக்குள்ள ஏற்பாடுகளும் பண்ணும். எப்படியானாலும் இந்த இல்மு மற்றுள்ளவங்களிലേക്ക് சேர்க்க வேண்டிய இதனுடைய இப்போது 19ஆம் தளம் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அது நீங்கள் கொஞ்சம் கூடி ஆளுகளை சேர்த்ததுக்கப்புறம் ஆரம்பிக்கான்னு சொல்லி ஏற்பட்டிருக்கு. அல்லாஹு அதுக்குள்ள எல்லா தௌஃபீக்கும் அல்லாஹு செய்வானாக. வாஹ்ரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.